பீன்ஸு தேங்காய் பால் குழம்பு செய்வது எப்படி?
2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிக்கிச்சு. இப்போ சீரகம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் நீட்ட வாக்கில் வெட்டி போட்டுக்கிட்டேன். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இப்போ தனியா பொடி போட்டுக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்துட்டேன். புளிப்புக்கோசரம் 3 தக்காளி பழம் பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கணும். இப்போ பீன்ஸ் போட்டு வதக்கணும். இப்போ 3வது தேங்காய் பால் விட்டுக்கணும். வேக விடணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ மொதல் பாலும் ரெண்டாவது பாலும் வச்சுருக்கேன். அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். பீன்ஸு தேங்காய் பால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு மக்களே.